Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு ஆரோக்கியமான சூப் ரெசிப்பியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூப் வந்து முருங்கைக்கீரையை வச்சு செய்ய போகிறோம். வீட்டில் முருங்கை மரம் இருந்துச்சுன்னா சிம்பிளாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த சூப்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் உடம்புக்கு ஒரு சத்தான ஒரு சூப்பு. Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த முருங்கைக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த சூப் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து நான் வந்து ஒரு கட்டு எடுத்து மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி அந்த தண்டோடையே எடுத்து வச்சுருக்கேன். சூப் செய்கிறதுக்கு நம்ம தண்டோடையே போடலாம். சின்ன சின்ன தண்டு அதோடையே எடுத்து ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மூணு தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மூணு தடவை நல்லா அலசணும். அப்போ தான் அதில் வந்து பூச்சி இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து கழுவிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கழுவி எடுத்தாச்சு. அதை வந்து ஒரு குக்கரில் நம்ம போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதில் வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான மசாலா வந்து மல்லி ஒரு ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு ஒவ்வொரு பீஸு எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடலாம். இந்த மசாலா அரைச்சி போடும்போது சூப்பு வந்து நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து உரித்தது ஒரு பத்து பன்னெண்டு பல் போட்டிருக்கேன். அதையும் எல்லாத்தையும் போட்டுவிட்டு இது கூடயே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை சூப்புக்கு, இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து இந்த முருங்கைக்கீரையில் வந்து நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து தண்ணி வந்து நான் அந்த பெரிய கிளாஸுக்கு வந்து ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளவு தண்ணியோ ஊற்றிக்கிடலாம். கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இது நல்லா கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்முலையே வச்சு நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொ திரும்ப திறந்து பார்க்கும்போது இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. அப்படியே கொதித்து வரும் பொழுது அந்த கலர் வந்து பச்சை கலராக மாறும். இந்த சூப்பு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இரும்பு சத்து நிறைய இருக்குது, கால்சியம் நிறைய இருக்குது. ஹீமோகுளோபின் இல்லாதவங்க வாரத்துக்கு மூணு தடவை இந்த சூப் சாப்பிட்டாங்கன்னா ஹீமோகுளோபின் டக்குன்னு கூடிரும். அப்புறம் எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க இந்த சூப்பை சாப்பிடலாம். கால்சியம் நிறைய இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். இப்போ சூப்பு வந்து கொதித்து நல்லா கலர் மாதிரி பாருங்கள், தண்ணியும் வத்திருச்சு, ரெடி ஆயிடுச்சு இந்த அளவுக்கு.
கண்ணுக்கு இது குளிர்ச்சியை தரும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து சூப்பு வந்து நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம வடிகட்டியில் வடிகட்டிக்கிறலாம். இதை வந்து வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா இல்லாட்டி கடையில் வாங்கியோ வாரத்துக்கு ஒரு மூணு தடவை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நல்லா அந்த கீரையை வந்து வடிகட்டியில் போட்டு நல்லா வடித்து எடுத்தாச்சு. சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மழை காலத்துக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இந்த சீசனில் நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து சூப்பை வந்து நம்ம டம்ளரில் ஊற்றியாச்சு. ரெண்டரை கிளாஸ் ஊற்றணும். அரை கிளாஸ் நல்லா சுண்டி வத்திருச்சு. இப்போ ரெண்டு கிளாஸ் அளவு வந்திருக்கு நம்மளுக்கு. இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Suvai Factory சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு சாதாரண முருங்கைக்கீரைன்னு நம்ம நினைக்கிறோம், அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆரோக்கியம் வந்து நம்மளுக்கு இதை சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். இப்போ வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.